வணக்கம் தோழர்களே, இந்து மத பாரம்பரியத்தில் துளசி செடியை வளர்த்தல், அதை வழிபடுதல் என்பது ஒரு மிகப்பெரிய புண்ணிய செயலாக கருதப்படுகிறது. துளசியில் சிருஷ்டி சக்தியான லட்சுமி தேவியின் வாசம் இருக்கிறது என்று நம்பப்படுகிறது. ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு துளசி செடி இருக்க வேண்டும் என்பதே நமது மூதாதையரின் ஆசை. ஒவ்வொரு நாளும் துளசி செடிக்கு நீர் ஊற்றி அதன் முன் விளக்கேற்றி வழிபட வேண்டும். ஆனால் இதற்கு பின்னால் என்ன காரணம் இருக்கிறது? இன்றைய காணொளியில் இந்த மகத்தான ரகசியத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு காலத்தில் சத்யபாமா தாயார் கிருஷ்ணரிடம் கேட்டாள், கண்ணா, துளசி செடியை வழிபடுவதால் என்ன பயன்? அதற்கு இவ்வளவு முக்கியத்துவம் ஏன்? அப்போது ஸ்ரீகிருஷ்ணர் சிரித்தபடியே ஓர் அழகான கதையை கூறினார். தெற்கு பகுதியில் ஓர் ஆற்றின் அருகே ஹரிஹரர் என்ற பிராமணர் வாழ்ந்தார். அவர் வேதங்களைப் படித்த உண்மை அறிஞர். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவரது மனைவி அவனை எப்போதும் அவமானப்படுத்திக் கொண்டே இருந்தாள். மரியாதையற்ற வார்த்தைகள், தவறான நடத்தை, அவளால் அவர் மிகவும் மனவேதனை அனுபவித்தார். ஒரு நாள் அவள் காட்டிற்குச் சென்று அவசரத்தில் ஓர் கொடூரமான புலியின் பார்வையில் சிக்கிக் கொண்டாள். புலி அவளை தாக்க விரைந்தது. பயத்தில் நடுங்கிய அந்தப் பெண் புலியிடம் தயங்காமல் பேசினாள். ஆச்சரியமாக புலி அவளிடம் மனித குரலில் பேசத் தொடங்கியது. அந்த புலி தனது முந்தைய பிறவியைப் பற்றி கூறியது. அது முன்பு ஒரு பணம் பிடித்த பிராமணராக பிறந்திருந்தது. தவறான வழிகளில் பணம் சேர்த்த பட்சம் யாகங்கள் கூட பணம் வாங்கிக் கொண்டு செய்தவன். பிறகு இறந்து நரக வேதனைகளை அனுபவித்து புலியாக பிறந்தான். ஆனால் அந்த புலி உணர்ந்தது, இனி பாவங்களை செய்யாமல் புண்ணிய வழியில் நடக்க வேண்டும் என்று. ஆனால் பாவிகளையே உணவாகச் சாப்பிட வேண்டும் என்று ஒருவித தண்டனை பெற்றிருந்தது. புலி அந்த பெண்ணை அடித்து உண்ண அவளுடைய ஆவி உடனே யமதூதர்களால் இழுத்துச் செல்லப்பட்டது. அவளுடைய பாவங்களை கணக்கிட்ட சித்திரகுப்தர் அவளுக்கு பயங்கரமான தண்டனைகள் விதித்தார். பல யுகங்கள் நரக வேதனைகளை அனுபவித்து பின்னர் அவள் பூமியில் மீண்டும் பிறந்தாள். ஆனால் இந்த முறையும் அவள் துன்பங்களால் சிதைந்த வாழ்க்கையே எதிர்கொண்டாள். ஒரு நாள் அவள் ஒரு ஊரில் துளசி செடியின் முன் பெண்கள் விளக்கேற்றி வழிபடுவது பார்த்தாள். ஆச்சரியமடைந்த அவள் காரணம் கேட்டாள். அப்போது ஒருவர் கூறினார், துளசி செடியை வணங்கினால் பாவங்கள் அழிகின்றன, புண்ணியம் பெருகுகிறது. அதனை அறிந்த அந்தப் பெண் துளசி செடியின் முன் தினமும் விளக்கு ஏற்றி பக்தியுடன் வழிபடத் தொடங்கினாள். வருடங்கள் ஓடின. இறுதியில் ஒரு நாளில் அவளுக்கு மார்பு வலி ஏற்பட்டது. உயிர் பிரிந்தவுடன் யமதூதர்கள் வந்து அவளுடைய ஆவியை இழுக்க முயன்றனர். ஆனால் இப்போது வைகுண்ட வாசல்கள் முன்னால் யமதூதர்களைத் தடுத்தன. இவள் துளசி செடியின் முன் தினமும் விளக்கு ஏற்றி பக்தியுடன் வழிபட்டவள். அவளுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிட்டன. இவள் இப்போது வைகுண்டம் செல்லும் பாக்கியத்துக்குரியவள் என்று காவலர்கள் கூறினர். இதை கேட்ட யமதூதர்கள் ஆச்சரியப்பட்டனர். துளசி செடியின் மகிமையை நன்கு உணர்ந்தனர். கிருஷ்ணர் சத்யபாமாவிடம் இப்படிச் சொல்லினார், துளசி செடியின் முன் தீபம் ஏற்றி வைத்து பக்தியுடன் விஷ்ணு நாமத்தைச் சொல்லும் மனிதன் எல்லா தோஷங்களையும் நீக்கி புண்ணியம் பெருகி இறுதியில் வைகுண்ட பாக்கியத்தை அடைகிறான். அதனால்தான் நம்முடைய பாரம்பரியத்தில் துளசி செடியின் முன்னால் ஒவ்வொரு நாளும் விளக்கு ஏற்றி ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்று ஜபித்து வழிபட சொல்லப்படுகிறது. நண்பர்களே, இன்றைய காணொளி உங்களுக்கு பிடித்திருந்ததா? உங்கள் வீட்டில் துளசி செடி வளர்த்துக் கொண்டிருக்கிறீர்களா? தினமும் அதை வணங்கி ஆசிகள் பெறுகிறீர்களா? கமெண்டில் சொல்லுங்கள். இதுபோன்ற மேலும் ஆன்மீகமான அழகான கதைகளுடன் விரைவில் சந்திக்கிறேன். இந்த முயற்சிக்கு உங்கள் ஆதரவை அழகாக ஒரு லைக், கமெண்ட், ஷேர் மூலம் தெரியப்படுத்துங்கள். நன்றி.